தமிழ்நாட்டின் பெரும்பாலான மக்களின் வழிபாட்டுக்குரியனவாக இருப்பன சிறு தெய்வங்களே. சிறு தெய்வம் என்ற சொல்லாட்சி முதன் முதலில் அப்பர் தேவாரத்தில் காணப்படுகிறது. எனவே இப்பெயர் வழக்கு மேலோர் மரபு சார்ந்ததாகும். வழிபடும் மக்களுக்கு இவை தெய்வங்களே. சிறு தெய்வங்கள் என சுட்டப்படுவனவற்றின் அடிப்படையான அடையாளங்கள் அவற்றை பிராமணர் பூசிப்பதில்லை என்பதும் அவை இரத்த பலி பெறுவன என்பதும் தான். பலி என்பது வடமொழி சொல், படைக்கப்படுதல் என்பது அதன் பொருள். தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான சிறு தெய்வங்கள் உள்ளன. சிறு தெய்வ கோவில் இல்லாத கிராமமே இல்லை எனலாம். இவற்றில் செம்பாதிக்கும் மேல் தாய் தெய்வங்கள். சிறு தெய்வ கோவில்களில் பெண் தெய்வங்களின் கோவில்கள் பெரும்பாலும் வடக்கு நோக்கி அமைந்திருக்கின்றன. ஆண் தெய்வங்களின் கோவில்கள் பெரும்பாலும் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றன. இத்தெய்வங்கள் பெரும்பாலும் சினங்கொண்ட நிலையில்தான் அமைந்திருக்கின்றன. எனவே இவற்றை அமைதிப்படுத்த இரத்த பலி தருவது மரபாக இருந்து வருகிறது. பிராமணர், சைவ வேளாளர் தவிர்த்த எல்லா தமிழ் சாதியர் குடும்பங்களும் ஏதேனும் ஒரு சிறு தெய்வ வழிபாட்டில் தொடர்பு உடையவையே. எனவே சிறு தெய்வ வழிபாட்டிற்குரிய மக்கள் அனைவரும் புலால் உண்ணும் சாதியினரே. எனவே இரத்த பலி இக்கோவில்களில் தவறாது இடம்பெறுகிறது. மேற்கூரையுடைய சிறுதெய்வ கோவில்களில் மட்டும் கல்லினாலான சிறிய பலிபீடங்கள் உள்ளன. இக்கோவில்களில் ஆட்டுக்கடா, சேவல், எருமைக்கடா, பன்றி ஆகியவை பலியிடப்படுகின்றன. விதிவிலக்காக ஒரு சில கோவில்களில் பெண்ணாடு பலியிடப்படுகிறது. இதுவல்லாமல் ஆட்டுக்கடா, ஆண் பன்றி, எருமைக்கடா, சேவல் என ஆண் மிருகங்களும் பறவைகளுமே பலியிடப்படுகின்றன. பெரும்பாலான கோவில்களில் ஆட்டுக்கடாயின் தலை அறுக்கப்பட்டு பலிபீடத்தின் மீது வைக்கப்படுகிறது. சில இடங்களில் ஆட்டின் கால்களில் ஒன்று அறுக்கப்பட்டு ஆட்டின் வாயில் அதை கவ்வுமாறு கொடுத்து பலிபீடத்தில் வைப்பர். சேவலை பலியிடும் போது அவ்வாறு செய்வதில்லை. மாறாக சேவலின் தலையில்லா உடம்பினை ஒரு குச்சியில் செருகி தெய்வத்தின் முன் வைக்கின்றனர். பன்றி வளர்க்கும் ஜாதியரே பெரும்பாலும் பன்றியை பலியிடுகின்றனர். தென் மாவட்டங்களில் உக்கிரம் மிகுந்த பெண் தெய்வங்களுக்கு இரத்த பலியிடும் முறை சற்று அச்சம் தருவதாக அமைகின்றது. நிறை சினையாக உள்ள ஒரு ஆட்டை கொண்டு வந்து பெண் தெய்வத்தின் முன் நிறுத்துவர். வேல் போன்ற ஒரு கருவியினால் ஆட்டின் வயிற்றை குத்தி கிழித்து அதன் உள்ளே இருக்கும் குட்டியை எடுத்து பலிபீடத்தின் மீது வைக்கின்றனர். குத்தி கிழிப்பதனால் பெண்ணாடும் இறந்துவிடும், குட்டியும் இறந்துவிடும். இவ்வாறு பலியிடுவதை சூளாடு குத்துதல் என்பர். குற்றுயிராக பலிபீடத்தின் மீது இளங்குட்டியை வைத்தலை துவளக்குட்டி கொடுத்தல் என்பர். சூளாடு குத்துவதற்கு முன்னர் பெண்களையும் குழந்தைகளையும் அவ்விடத்தில் இருந்து அப்புறப்படுத்தி விடுவர். பன்றியை பலி கொடுக்கும் போது சில இடங்களில் தலையை வெட்டாமல் பன்றியை மல்லாக கிடத்தி அதன் மார்பை பிளந்து இதயத்தை எடுத்து பலிபீடத்தின் மீது வைக்கும் வழக்கம் உள்ளது. சில இடங்களில் சாமியாடிகள் பலியிடப்பெறும் விலங்குகளின் ரத்தத்தை குடிப்பதுண்டு.
அவ்வாறு ரத்தம் குடிக்காத கோவில்களில் தெய்வத்தின் முன் படைக்கப்பட்டிருக்கும் உணவுப் பொருள்களின் மீது அந்த ரத்தம் தெளிக்கப்படும். சினம் மிகுந்த ஆண் தெய்வ கோவில்களில் கோவிலுக்கு சற்று தள்ளி இருட்டில் சென்று சாமி ஆடுபவர் சோற்று திரளைகளை ஆகாயத்தில் எறிகிறார். அவ்வாறு வீசி எறிய சாமியாடி கைகளை உயர்த்தும் போதே இருட்டில் மேலிருந்து வந்த தெய்வங்கள் அள்ளி கொண்டு போய் விடுகின்றன என்பது நம்பிக்கை. தெய்வங்களின் அருளாட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளிலேயே சாமியாடி ஊர்வலம் வருகிறார். அவ்வாறு வரும்போது சந்திகளில் ஆகாயத்தை நோக்கி முட்டை எறிவதும் உண்டு. நிலத்தொழிலாளர்கள் வணங்கும் சிறு தெய்வங்களில் சில ஊற வைத்த அரிசியையும் முளை கட்டிய பயறு வகைகளையும் படையலாக பெறுகின்றன. இவ்வகையான தெய்வங்கள் சமைத்த உணவினை படையலாக பெறுவதில்லை. இவை உணவு சேகரிப்பு சமூகத்தில் பிறந்த தெய்வங்களாக இருக்க வேண்டும். ஊர் தெய்வங்களுக்கோ ஜாதி தெய்வங்களுக்கோ குல தெய்வங்களுக்கோ நடைபெறும் திருவிழாக்களில் பொங்கலிடும் மரபும் உண்டு. அனைவரும் ஒரே நேரத்தில் பொங்கலிடுகின்றனர். எரிபொருளாக பனை ஓலைகளை மட்டும் பயன்படுத்தும் வழக்கமே பரவலாக காணப்படுகிறது. பொங்கல் படையலும் இரத்த பலியும் சில கோவில்களில் சேர்ந்தே தரப்படுகின்றன. அவ்வகையான கோவில்களில் பலியிடப்படும் விலங்கின் இரத்தத்தை படைக்கப்படும் உணவின் மீது தெளிப்பது வழக்கமாக இருக்கிறது. பொங்கலையும் இரத்த பலியையும் தனியாக நடத்தும் கோவில்களில் பொங்கல் படையலை சைவ படைப்பு, ஆசார படைப்பு, சுத்த படைப்பு என்று அழைக்கின்றனர். இரத்த பலியோடு கூடிய படைப்பு மாமிச படைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கோவில் வளாகத்தில் பல சிறு தெய்வங்கள் இருக்கும்போது ஐயனார் போன்ற ஒன்றிரண்டு தெய்வங்கள் இரத்த பலி பெறாத சுத்தமுக தெய்வமாக இருக்கும். இரத்த பலி தரும்போது அத்தெய்வங்களின் சந்நிதியை திரையிட்டு மறைத்து விடுவது வழக்கம். குமரி மாவட்டத்தில் சிறுதெய்வ கோவில் திருவிழாக்கள் சிலவற்றை ஊட்டு கொடுத்தல் என்றே கூறுகின்றனர். பொதுவாக இரத்த பலி கொடுப்பது திருவிழாவின் முடிவு நிகழ்ச்சியாகவே அமைகின்றது. தாய் தெய்வங்கள் தம் மக்களை காக்க அரக்க வடிவிலான தீமையை ஆயுதம் தாங்கி போரிட்டு அழிக்கின்றன. விஜயதசமி எனப்படும் புரட்டாசி மாத வளர்ப்பிறை 10ஆம் நாளில் எருமை தலை அரக்கனை தாய் தெய்வம் போரிட்டு அழிக்கின்றது. இச்சடங்கு ஒரு பாவனையாக பெரும்பாலும் கோவிலுக்கு சற்று தள்ளி அமைந்த ஒரு திடலில் நடக்கிறது. இந்த போர் நிகழ்ச்சி முடிந்தவுடன் போரிட்ட களைப்பு தீர தாய் தெய்வத்திற்கு உளுந்தஞ்சுண்டலும் பானக்காரமும் படைக்கப்படும். தென் மாவட்டங்களில் ஒன்றிரண்டு கோவில்களில் மட்டுமே இது காணப்படுகிறது. பானக்காரம் என்பது புளியும் கருப்பு கட்டியும் நீரில் கரைத்து ஆக்கப்பட்ட நீர் உணவு. அக்காலத்து போர்க்களத்தில் களைப்படைந்த வீரர்களுக்கு தரப்பட்ட உணவாக இது இருந்திருக்கலாம். சிறுதெய்வ வழிபாட்டின் பல கூறுகள் தமிழர்களின் போர் நெறிகளோடு தொடர்புடையவனாக தோன்றுகின்றன. உளுந்தும் பானக்காரமும் கூட அப்படி வந்த உணவு பழக்கம் என்றே கொள்ள முடிகிறது.